Hello viewers, welcome back to Porchelviyintamil samayal. கொள்ளு பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ஒரு கப் துவரம்பருப்பு எடுத்துப்போம், ஒரு கப் பாசிப்பருப்பு எடுத்துப்போம், ஒரு கப் பொட்டுக்கடலை எடுத்துப்போம். இது 3 பருப்பும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். நல்லா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்துக்கலாம், கொஞ்சம் உப்பு எடுத்துக்கலாம், ஒரு 3 டீஸ்பூன் கொள்ளு எடுத்துக்கலாம், கொஞ்சம் பெருங்காயம், கட்டி பெருங்காயமாக எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. ஒரு டீஸ்பூன் சீரகம் எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு டீஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். ஒரு 5-6 மிளகாய் எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கங்க. எண்ணெய் எடுத்துக்கலாம், கொஞ்சம் உப்பு எடுத்துக்கலாம். இப்போது இந்த பருப்பு வந்து தனித்தனியாக எல்லாத்தையும் வறுக்க போகிறோம். ஓரளவு கோல்டன் ப்ரௌனாக வர்ற வரைக்கும் வறுக்கணும். நல்லா வாசம் வர வரைக்கும் 2 பருப்பையும் எடுத்து வறுத்து எடுத்துக்கோங்க. பொட்டுக்கடலை வந்து நம்ம நல்லா கிறிஸ்பியாக இருந்தால் அதை அப்படியே போட்டுக்கலாம். பாசி பருப்பும் நல்லா கோல்டன் ப்ரௌனாக வரணும், நல்லா வாசனையாக வரணும். அப்போ தான் வந்து அது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம பருப்பு வகைகள்லாம் சேர்க்கறதுனால நல்ல புரோட்டீன் சத்து அதிகமான ஒரு பொடி இது. பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் நான் இதாக மழை காலமாக இருக்கனால இன்னொரு தடவை வறுத்துக்கிட்டேன். நீங்களும் அது மாதிரி வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வெயிலில் காய வச்சு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ கொள்ளு எடுத்து அதையும் வந்து எண்ணெய் ஊற்றாமல் நல்லா பொரிக்க விட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா சட சடன்னு வெடிக்கணும், கொஞ்சம் கலரும் மாறணும். அப்போ தான் கொள்ளு நல்லா வாசனையாக இருக்கும். அடுத்தது மிளகு போட்டுக்கலாம். மிளகையும் இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். சீரகத்தை வந்து நம்ம வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது, லேசாக அப்படி போட்டு அந்த சூடில் கூட போட்டு நம்ம அப்படி எடுத்துக்கலாம். சீரகத்தை ரொம்ப வறுத்தோம்னா அது வந்து அதோடய சத்து போயிடும். அந்த சூட்லேயே அப்படி பிரட்டி எடுத்துக்கிட்டாலே போதும். அடுத்தது மிளகா வந்து இப்போ நான் கொஞ்சம் நிறையா எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு 5-6 மிளகா இருந்தாலே போதும். நான் காரம் அதிகம் தேவைப்படுறதுனால நான் கொஞ்சம் நிறையா எடுத்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் கொட்டி நம்ம வெறும் வாணலியில் வறுத்துக்கணும். இது எப்படின்னா வந்து அதோட ஈரம் போகணும், கிறிஸ்பியாக மாறணும். அப்போ தான் வந்து அந்த பொடி வந்து கெட்டு போகாமல் ரொம்ப நாளைக்கு இருக்கும். இது ஃப்ரிட்ஜிலெல்லாம் வைக்க வேணாம், சும்மா வெளியிலே வச்சுக்கலாம். அதையும் அந்த பருப்புகளோடு சேர்த்துக்கலாம். அப்புறம் பூண்டு போட்டுக்கலாம். பூண்டு வந்து நல்லா எண்ணெயெல்லாம் ஊற்ற வேண்டாம், அப்படியே ஒரு மாதிரி கலர் மாறணும், அந்த அளவு வறுத்து எடுத்துக்குங்க. இது பூண்டோட வாசனை வந்து நல்லா கமகமன்னு வரும் அந்த பொடியில். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இதோட டேஸ்ட்டை அதிகப்படுத்துறதுக்கு கொஞ்சம் வெல்லமும் போட்டுக்கலாம். இப்போது கொஞ்சம் எண்ணெயை வந்து ஒரு வாணலியில் ஊற்றிட்டு இதை பெருங்காயத்தை பொரித்து எடுத்துக்கலாம். இது வந்து கட்டி பெருங்காயங்கிறதுனால பொரியறதுக்கு லேட்டாகும். இதே நீங்கள் வந்து பொடி பெருங்காயம் சேர்த்திங்கன்னா உடனே கூட பொரிஞ்சிரும். இந்த கட்டி பெருங்காயம் நல்லா பொரிகிற வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும்.
பெருங்காயம் உடம்புல வந்து சேர்றப்ப நமக்கு வந்து கெட்ட வாயுவெல்லாம் களைச்சி விட்டுடும். பூண்டு, பெருங்காயம் எல்லாமே இந்த பொடியில் சேர்றதுனால பொடி நல்லா வாசனையாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லா ஆரோக்கியமாகவும் இருக்கும். கொள்ளு பொடி வந்து நம்மளோட உடம்புல வந்து சளியெல்லாம் கபம்லாம் எடுத்துரும். அடுத்தது வந்து இம்யூனிட்டி நல்லா கெயின் பண்ணும். இது நல்ல ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட். இந்த பருப்பு வகையெல்லாம் வேறு சேருது. நல்லா ஆரோக்கியமான ஒரு பொடி. இதை வந்து நீங்கள் வந்து சப்பாத்தி, இட்லி, சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்கும் போட்டு சாப்பிட்லாம். முக்கியமாக குழந்தைகளுக்கு இது நல்லா உபயோகமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.